காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு, பகுதி நானூற்றி எழுபத்தி ஒன்பது. மகான் கவி வித்தியாசம். ரொம்பவும் ஞானியாக பக்திமானாக ஆகிறபோது மான அவமானம் துவேஷ ரோஷங்கள் இருக்காது, இருக்கப்படாது. ஆனாலும் கவிகளை அப்படிப்பட்ட மகான்கள் கோஷ்டியிலே வைப்பதற்கில்லை. சாதாரண ஜனங்களை விட கவிகள் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள். அழகு, அதிகாரம், சொத்து முதலியவற்றால் பெரியவர்களாய் இருப்பவர்களை விடவும் கூட கற்றறிந்த கவிவாணர்கள் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள்தான். என்றாலும் லோகம் லோக வாழ்க்கை வேண்டாம் என்று பாரமார்த்திகமாக போய்விட்ட பக்தர்களோடு ஞானிகளோடு அவர்களை சொல்வதற்கில்லை. மகா பக்திமான்களிலும் பரம ஞானிகளிலும் கூட உத்தமமான கவிகளாக ரொம்ப பேர் இருந்திருக்கிறார்கள். வேத ரிஷிகளிலிருந்து ஆரம்பித்து வால்மீகி, வியாசர், அப்புறம் நம்ம ஆச்சாரியாள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், வேதாந்த தேசிகர், இன்னும் ஞானதேவ், துளசிதாஸ், புரந்தரதாஸ், போதனா என்று நம் தேசத்தில் ஆத்மீகமாக மிகவும் உயர்வை பெற்றவர்களே மகா கவிகளாகவும் இருந்திருக்கிறார்கள். நான் ரிஷி காவியம் குர்வதே, அதாவது ரிஷியாக இருப்பவனை தவிர இன்னொருத்தனால் காவியம் பண்ண முடியாது என்றே வசனம் இருக்கிறது. வேதத்தில் கவி என்றாலே ரிஷி என்றுதான் அர்த்தம். கவிக்கு லட்சணம் சொல்லும்போது கிராந்ததர்சி என்று சொல்லியிருக்கிறது. அதாவது சகல சத்தியத்தையும் தெரிந்து கொள்கிற திறமை வாய்ந்தவனே கவி என்று அர்த்தம். அதற்கேற்ப நம் தேசத்து மகான்களெல்லாம் கவிகளாக இருந்திருக்கிறார்கள். நான் இங்கே அவர்களை சொல்ல வரவில்லை. அந்த ஆதி வேத இதிகாச காலத்துக்கு அப்புறம் காவியம் இலக்கியம் படைப்பதே வாழ்க்கையாக கொண்டிருந்தவர்களைத்தான் சொல்ல வந்தேன். கவி இலக்கிய சிருஷ்டிகர்த்தா என்பதாகவே முக்கியமாக நினைக்கப்படுபவர்களை பற்றி சொல்ல வந்தேன். அக்காலங்களில் ராஜாதான் கலைகளை ரொம்பவும் ஆதரித்து கலைகளை ஸ்மானிக்கிற பேட்டர்னாக இருந்தான். அதனால் ராஜ சதசில் இடம் பெற வேண்டும், ராஜாவிடமிருந்து அக்ஷர லட்சம் என்கிற மாதிரியாக யதேஷ்டமான சம்பாவனை பெற வேண்டும் என்கிற ஆசையில் ராஜாவை ரொம்பவும் ஸ்துதி பாடிய கவிகளும் வித்வான்களும் இருக்கத்தான் செய்தார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் சுயமரியாதைக்கு குறைவாக இருக்கிறது என்னும் போது ராஜாவும் கெட்டான் ராஜசதசும் கெட்டது என்று உதறிவிட்டு போன கவிகளும் இருந்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் ரொம்பவும் நெருக்கத்தோடு சுவாதீனமாக பழகிய ராஜாவையே கூட எடுத்தெறிந்துவிட்டு போன சுதந்திரிய உணர்வு படைத்த கவிகளும் இருந்திருக்கிறார்கள். சம்ஸ்கிருத கவிகளில் பிரதம ஸ்தானம் வகிக்கும் காளிதாசன், தமிழ் கவிஞர்களில் முதலிடம் பெற்ற கம்பர் ஆகிய இரண்டு பேர் விஷயத்திலுமே இப்படி நடந்திருக்கிறது.